குன்னூரில் மார்க்கெட்டில் உள்ள 800 கடைகளை இடித்து கட்டும் விவகாரம் தொடர்பாக கடை வியாபாரிகளிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சி மார்க்கெட் கடைகளை இடித்து 41.50 கோடி ரூபாயில் மதிப்பீட்டில் பார்க்கிங் வசதியுடன் புதிய கடைகள் கட்ட முடிவு செய்யப்பட்டது. இதற்காக உழவர் சந்தை பகுதியில் தற்காலிக கடைகள் அமைக்கப்பட்டது. ஆனால் அங்கு தொலைவாக உள்ள எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை என கூறி செல்ல மறுத்தனர். இருந்தபோதிலும் 15 நாட்களுக்குள் கடைகளை காலி செய்ய வியாபாரிகளுக்கு அதிகாரிகள் நோட்டீஸ் வழங்கியதால் வியாபாரிகள் அதிர்ச்சியடைந்தனர். இந்த நிலையில் நகராட்சி ஆணையாளர் இளம்பருதி தலைமையில் அனைத்து வியாபாரிகளும் முன்பு கருத்து கேட்டு கூட்டம் நடைபெற்றது. இதில் பெரும்பாலான வியாபாரிகள் மார்க்கெட் பகுதியில் உள்ள கடைகளை இடிக்க தங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் எனவும், தற்போது உழவர் சந்தை அருகே கட்டப்பட்டுள்ள கடைகள் சிறியதாக உள்ளதாகவும், மேலும் வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகமாக உள்ளதால் குன்னூர் நகர பகுதியிலேயே கடைகளை புதிதாக அமைத்து தர வேண்டும் என்றும் பல வியாபாரிகள் தங்களது கருத்துக்களை முன்வைத்தனர். மேலும் 1860ஆம் ஆண்டுக்கு பிறகு ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட பாரம்பரியமான கட்டடங்கள் மார்க்கெட்டில் உள்ளதால் இதனை பாதுகாக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வியாபாரிகள் கருத்துக்களை முன்வைத்தனர்.
இருந்து மந்திரியிலிருந்து முதலமைச்சர் வரைக்கும் போய் பெட்டிஷன் கொடுத்துட்டாங்க. கொடுத்தும்.
பொருளெல்லாம் எடுத்துட்டு போகிறதுக்கு 5 லாரி செலவு கூட பத்தாது.
கொடுக்கறது வந்து டெம்பரரி கடை, அது எல்லா வசதியும் அங்கேயே இருக்காது.
ஆமாங்க சரி, அதை எடுத்துக்கிறோம். அந்த ஒரு கடைக்கு விற்க.
ஆமாம்.